பட்டினத்து பிள்ளையார் தன்னுடைய தாய்க்கு கிரியை செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த ஊரிலேயே சுற்றி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் சுடுகாட்டிலே அப்படி படுத்து கொண்டிருக்கிறார். அந்த ஊர் மன்னன் வருகிறான். அவனுக்கு இவரை பார்த்த உடனே வருத்தம். இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் இப்படி தரையில படுத்து கிடக்கிறாரே. பக்கத்தில் வந்தான், அவன் நிற்கிறான், இவர் படுத்து கிடக்கிறார். ஒரு வார்த்தை கேட்டான், நீங்கள் நவகோடி நாராயணர், எனக்கு கடன் வேண்டுமானால் உங்களிடத்திலே வந்து வாங்கி கொண்டு போவேன். நீங்கள் இப்படி சன்னியாசியாகி இந்த சுடுகாட்டிலே தரையில் படுத்து கிடக்கிறீர்களே, என்ன கண்டீர்கள்? பட்டினத்து சாமி சிரிச்சபடி சொன்னார், நீ நின்று கொண்டிருக்கிறாய், நான் படுத்து கொண்டிருக்கிறேன். துறவிக்கு வேந்தன் துரும்பு. நான் பணக்காரனாய் இருந்தால் உன்னை பார்த்ததும் எழுந்திருக்க வேண்டும், தேவையில்லை. இறைவனைத் தவிர வேறு யாரை பற்றியும் சிந்திக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. மன்னன் போய்விட்டான். கொஞ்ச நாள் ஆச்சு. சாமி வயல்ல வரப்புல கையை வச்சு படுத்து கிடந்தார். இந்த வரப்பு கொஞ்சம் உயரமா இருக்கும், தலைக்கு தலையணை மாதிரி இருக்கும். இரண்டு பெண்கள் தண்ணீர் இறைக்க போனார்கள். ஒருத்தி சொன்னா, என்ன பட்டணத்து செட்டியார் பெரிய சன்னியாசி, இன்னும் தலைக்கு ஒசரம் கேட்குதேன்னா. அம்மா சன்னியாசிக்கு என்ன தலையணை? உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ஞாபகத்தில் வச்சுங்க. கூடுமான வரைக்கும் தலையணையை எவ்வளவு சின்னதாக மென்மையாக குறைவான உயரமுள்ளதாக வைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு உடம்புக்கு நல்லது. ஆங்கிலத்தில் சொல்லுவான், லோ பில்லோ ஆர் நோ பில்லோம்பா. தலையணை சின்னதாக வச்சுக்கோ, உயரம் கம்மியாக இருக்கணுமா. இவர் தலையணை வச்ச மாதிரி வரப்பில் படுத்து கிடந்தாரா? அந்த பெண் என்ன சொன்னா, என்ன இவர் பெரிய சன்னியாசி, இன்னும் தலைக்கு உயரம் கேட்குதே. அவ ஐயோ பாவம், கோடீஸ்வரர் தரையில படுத்து கிடக்கிறார், இப்படி சொல்லாதே, போயிட்டாங்க. சாமி காதுல இது விழுந்துருச்சு. அந்த இரண்டு பெண்களும் எனக்கு ஞானத்தை தந்தார்கள், எனக்கு எதற்கு தலையணை என்று தரையில் படுத்து கொண்டார். அந்த பெண்கள் திரும்பி போன பொழுது, ஐயோ பாவம், இவர் இப்பொழுது தரையில் படுத்திருக்கிறார், நீ சொன்னதுனாலே அவர் இப்பொழுது அந்த வரப்பை விட்டு கீழே இறங்கி படுத்து விட்டாரே, ஏன் இப்படி சொன்னாய்? ஒரு பெண் கேட்க, இன்னொரு பெண் பதில் சொன்னால், இப்பொழுதுதான் சொல்கிறேன், இவர் என்ன சந்நியாசி? என்னம்மா சொல்ற? ஆமா, தெருவில் போறவ அவ பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டே போவா, அதை கேட்டுட்டு இவர் மேலே காலை வச்சு மேலே கையை வச்சு தலையை மேலே வச்சு கீழே வச்சு எல்லாரும் சொன்ன மாதிரியும் ஆடுறதா இருந்தா இவர் என்ன சன்னியாசி?
புரிந்து விட்டது இவருக்கு. இந்த உலகம் முன்னால் போனால் முட்டும், பின்னால் போனால் உதையும், நடுவில் நின்றால் இடிக்கும். எனவே எல்லாரும் சொன்னதையும் கேட்க முடியாது. இந்த இரண்டு பெண்களும் எனக்கு ஞானத்தை தந்தார்கள். சிவபெருமான் எனக்கு ஞானத்தை உணர்த்துகிறார். இப்படியே வாழ்ந்தாரா? ஒரு நாள் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அம்மா இறந்த உடனே ஊர்க்காரங்க பார்த்தாங்க, சன்னியாசியா தெரிகிற பையன் இவன் என்ன வந்து கொள்ளி வைக்க போறான். அந்த பணத்தை தூக்கி கொண்டு சுடுகாட்டுக்கு வந்து சுடுகாட்டிலே நல்ல விறகையெல்லாம் பரப்பி அந்த உடம்பை மேலே தூக்கி வச்சுட்டாங்க. எரிக்க போற நேரத்துக்கு இவருக்கு ஏதோ மனசுல உள்ளுணர்வு சொல்லிற்று. ஓடி வந்து பார்க்கிறார், எரிக்க போறாங்க, நிறுத்துங்கள். அப்படியே எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சார். ஐயோ, இந்த விறகு மேல வச்சா எங்க அம்மா உடம்பு வலிக்குமே, என்னை தூக்கி சுமந்த உடம்பல்லவா, இந்த உடம்பு வலிக்குமே. என்ன வருத்தம் பாருங்க. முதியோர் இல்லத்துக்கு அன்னையை அனுப்பக்கூடிய பெருமக்கள் கொஞ்ச நேரம் பட்டினத்தாரை பற்றி சிந்திக்க வேண்டும். இறந்த பின்னாலே விறகு கட்டை எங்கள் அம்மா மீது படுமானால் அவளுக்கு உடம்பு வலிக்குமே அப்படின்னு நினைச்சு விறகப்பூரா தூக்கி எறிஞ்சார். வாழை மரத்தை கொண்டு வந்து வச்சார். கீழே வாழை மரம், அதுக்கு மேல அம்மா உடம்பு எரியுமா? இந்த புத்தியில மூணு புத்தி சொல்லுவாங்க தெரியுமா? கற்பூர புத்தி, கரிப்புத்தி, கதலி புத்தின்னு. கற்பூர புத்தின்னா என்ன? ஒருத்தன் சொன்னா சொன்ன உடனே கேட்டுக்குவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. கற்பூரத்தில் நெருப்பை வச்சா உடனே பிடிச்சிக்கும். சிலது கரிப்புத்தி, நாலு முறை சொன்னா அஞ்சாவது முறை கொஞ்சம் போல அந்த மண்டையில் ஏறும். கறியை கொண்டாந்து போட்டு நெருப்பை வச்சு ஊது ஊதுன்னு ஊதி கடைசி கறி வாங்கி கொடுத்த வீட்டுக்காரனை திட்டி அது தாங்க முடியாம கறி தீ பிடிச்சிக்கும். இது கறி புத்தி. மூணாவது கதலி புத்தி. கதலின்னா வாழைத்தண்டு. வாழைத்தண்டுல நெருப்பை வச்சா வாழைத்தண்டு உருகி வழிஞ்சு நெருப்பை அணைச்சுவிடும். வாத்தியார் சொல்ல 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 பையன் தப்பாவே சொல்லி கடைசி வாத்தியார் தப்பா சொல்ல ஆரம்பிச்சிடுவார். இதான் கதலி புத்தி. வாழைத்தண்டுல தீ பிடிக்குமா? வாழைத்தண்டை வச்சார், கண்ணீர் விட்டார், நாலு வரி தமிழ் பாடினார். தமிழ் என்ன செய்யும்? என்ன வேண்டுமானாலும் செய்யும். தொண்டர்நாதனை தூதிடை விடுத்தது தமிழ். முதலை உண்ட பாலனை எழுப்பிக் கொடுத்தது தமிழ். தேவார காலத்திலே மறைக்கதவினை திறந்தது தமிழ். எல்லாம் தமிழ். தூது போனது தமிழ். அந்த தமிழ் சொல் நாலே நாலு வரி. முன்னையிட்ட தீ முப்புறத்திலே பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில், அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவே. நாலு வரி பாட்டு. முன் ஐ, ஐயின்னா தலைவன் அர்த்தம். ஐயின்னா தலைவன். முன் ஐ முற்காலத்திலே தலைவனாயிருந்த சிவபெருமான் முப்புறத்தை எரித்தான். முன் ஐ இட்ட தீ முப்புறத்திலே, பின் ஐ இட்ட தீ தென்னிலங்கையில். பின்னாலே அந்த சிவபெருமான் அம்சம் பெற்ற ஆஞ்சநேயன் தென்னிலங்கையை எரித்தான். அவனும் தலைவன், இவனும் தலைவன். முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின் ஐயிட்ட தீ தென்னிலங்கையில், அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே. எங்க அம்மா இட்ட தீ, எங்க அம்மா இறந்ததை கேட்ட உடனே என் வயிற்றுல ஒரு தீ பிடிச்சதே. அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவே. நானும் தீ வைக்கிறேன், இந்த தீ மூழட்டும். அக்னி பகவான் அந்த அன்னையினுடைய உடம்பை அப்படியே சாப்பிட்டு மறைந்து விட்டார். கண்ணீர் விட்டு அழுதார். இறந்ததுக்கு அப்புறம் பட்டினத்து சாமி பாடின பாட்டு இருக்கே, என்ன ஒரு சன்னியாசிக்கு தாய் மேல இவ்வளவு பாசமா? ஒன்னு நினப்புல வச்சுக்கிடுங்க, அப்பாவை சன்னியாசி கும்பிடக்கூடாது. சன்னியாசி அவங்க அப்பாவை கும்பிட்டா அப்பாவுக்கு பாவம். அப்பா சன்னியாசியை கும்பிடணும், அம்மாவை சன்னியாசி கும்பிடணும். கும்பிடலைன்னா சன்னியாசிக்கு பாவம். ஆதிசங்கரர் கடைசியிலே அம்மா இறந்து போற பொழுது எங்கே இருந்தா ஓடி வந்து கிரியை பண்றார். பட்டினத்து சாமி இப்ப கிரியை பண்ணிட்டு கண்ணீர் விட்டு அழுகிறார். என்ன? ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று. பத்து மாசம் வயிற்றுல வச்சிருந்தா யார்கிட்டையாவது மாற்ற முடியுமா? வீட்டுக்காரரை பார்த்து நீங்க பாதி நான் பாதி ஆளுக்கு அஞ்சு மாசம் வச்சுக்குவோம் சொல்ல முடியுமா? அங்கமெல்லாம் நொந்து பெற்று. கைவலி வந்தா கை வலிக்கும், கால் வலி வந்தா கால் வலிக்கும், ரொம்ப நேரம் எதையாவது பார்த்தா கண் வலிக்கும். இப்போ பிரசவ வேதனை வந்தா உடம்பு பூரா வலிக்கும். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து. பையன்னு சொன்ன உடனே எல்லாம் மகிழ்ச்சியை அப்படியே தூக்கி அணைச்சாளாம். செய்ய இரு கைப்புறத்திலேந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. பால் கொடுத்தாளே அந்த தாயாரை இனிமேல் எந்த பிறப்பில் காண்பேன். முந்தித்தவங்கிடந்து முன்னூறு நாட்சுமந்து அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன்.
தொந்தி சரிய சுமந்து பெற்றாலே அந்த தாயாருக்கு நான் தழல் மூட்டலாமாம். வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுதே பாவியேன் ஐயையோ, மாக குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை. குருவி மேலே பட்டா கூட என் உடம்புக்கு ஆகாதுன்னு என்னை போர்த்திய கை இப்பொழுது எரிகிறதே. என்ன பாட்டு! ஒவ்வொரு பாட்டையும் கேட்டால் கண்ணீர் வரும். முடிந்தது, நம்முடைய கடமை முடிந்தது, இனிமேல் இந்த ஊரில் இருக்கக்கூடாது. புறப்பட்டார் பட்டினத்தார். ஒவ்வொரு ஊராக போய்க் கொண்டிருக்கிறார். திருவாரூருக்கு போகிறார். திருவாரூரிலே ஒரு வீட்டிலே வாசற்படியிலே எல்லாரும் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறார்கள். என்ன என்று கேட்கிறார். இந்த வீட்டிலே உள்ள ஒரு இளைஞன், திருமணம் இப்பொழுதுதான் ஆயிற்று, நேற்று எண்ணெய் தேய்த்து குளித்தான், இரவு முழுக்க மனைவியோடு மகிழ்ச்சியாயிருந்தான், அதனாலே சுக ஜன்னி ஏற்பட்டு இன்று காலையில் இறந்து போய்விட்டான். இளைஞன் இறந்து போய்விட்டான். மனைவி அழுது கொண்டிருக்கிறாள். எல்லாரும் காலில் விழுந்து அழுதார்கள். சாமி, நீங்க தான் காப்பாத்தணும். பட்டினத்து சாமி பெருஞ்சித்தர். பக்கத்திலே போனார். இறைவனை நினைத்து வழிபாடு செய்தார். இறந்தவன் எழுந்தான். இதனாலேயும் இவர் சித்தர் என்பது நிரூபிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஊரா போயிட்டு இருக்கார். அப்படி ஊர் ஊரா போயிட்டு இருக்கிற பொழுது ஒரு நாள் ஒரு வீட்டிலே போய் பிச்சை வேணும்னு கேட்கிறார். அப்படி கேட்ட பொழுது அங்கே உள்ளே இருந்து ஒரு ஆள் வந்தான். உன்னை பார்த்தா இவ்வளவு பெரிய ஆளா தெரியுது, எங்கேயாவது போய் வேலை பார்க்க வேண்டியதானே, எதுக்கு இங்கே வந்து பிச்சை கேட்கிற? ரெண்டு அடி அடிச்சான். இப்போ புத்தி வந்துருச்சு. என்ன புத்தி? யாராவது இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து கொடுத்தால் உண்பேன், இல்லை என்றால் போக மாட்டேன். இருக்கும் இடம் தேடி என் பசிக்கே அன்னம் உருக்கமுடன் கொண்டு வந்தால் உண்பேன், பெருக்க அழைத்தாலும் போகேன் அரணே என் தேகம் இளைத்தாலும் போகேன் இனி. இந்த உடம்பு இளைச்சாலும் போக மாட்டேன், யாராவது சாப்பாடு கொடுத்தால் உண்டு, இல்லை என்றால் அன்றைக்கு முழுக்க பட்டினி. ஒவ்வொரு ஊராக போகிறார். எம்பெருமானை வழிபாடு செய்து கொண்டே போகிறார். சிவபெருமான் ஒரு பெரிய திருவிளையாடலை நிகழ்த்தினார். அங்கேதான் பத்திரகிரியாரும் பட்டினத்தாரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். குருநாதன் குருநாதனை மிஞ்சிய ஒரு சீடன். பட்டினத்தாருக்கும் பத்திரகிரியாருக்கும் தொடர்பு ஏற்படுத்த வேண்டும் என்று இறைவன் திருவுள்ளம் பற்றினான். பட்டினத்து சாமி பல ஊர்களை சுற்றி வடநாட்டிலே மாளவ தேசத்துக்கு பக்கத்திலே உள்ள ஒரு சின்ன ஊர், அந்த ஊருக்கு போய் சேர்கிறார்.
அந்த ஊரிலே ஒரு சின்ன ஒரு பிள்ளையாருடைய கோயில். பிள்ளையார் கோயில்ல பின்னால போய் உட்கார்ந்திருக்கார். அந்த ஊருக்கு பத்திரகிரின்னு பேர். பத்திரகிரியிலே பிள்ளையாருக்கு பின்னாலே நம்முடைய பட்டினத்து பிள்ளையார் உட்கார்ந்திருக்கார். தவத்திலே இருக்கார், தியானத்திலே இருக்கார். அட்டாங்க யோகத்திலே ஏழாவது படி தியானம். இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்பார்கள். தியானத்திலே உட்கார்ந்திருக்கிறார். அப்படி தியானத்திலே உட்கார்ந்திருக்கிற பொழுது ராத்திரி நேரம் திருடர்கள் திருடுவதற்காக வந்தார்கள். வெளிவாசல்ல நின்னபடி ஒரு திருடன் தலைவன் சொன்னான், பிள்ளையாரே, இன்னைக்கு ராஜா வீட்டில் போய் திருட போறோம், நிறைய திருடினால் உனக்கு ஒரு பங்கு கொடுக்கிறோம். கொள்ளைக்கு பிள்ளையாரை கூட்டு சேர்த்தார்கள். போனார்கள். ராஜா வீட்டில் நிறைய கொள்ளை அடித்தார்கள். சொன்னபடி ஒரு விலை மதிக்க முடியாத மாணிக்க மாலையை பிள்ளையாருக்குன்னு எடுத்து வச்சாங்க. வெளியில இருந்தபடி மாலையை தூக்கி பிள்ளையார் கழுத்தில் வீச, அது பிள்ளையார் கழுத்தில் விழாமல் பின்னாலே உட்கார்ந்திருந்த பட்டினத்து பிள்ளையார் கழுத்தில் விழுந்தது. இவர் தியானத்தில் இருக்காரா, கழுத்துல பாம்பு விழுந்தாலும் தெரியாது, மாலை விழுந்தாலும் தெரியாது. அப்படியே தியானத்தில் ஆழ்ந்து விட்டார். காலையில் விடிந்தது. அரசருடைய அரண்மனை சேவகர்கள் தேடினார்கள். இங்கே வந்து பார்த்தார்கள். ராத்திரி முழுக்க முழிச்சு திருடிவிட்டு இப்ப தூங்குறாண்டான்னு இவர் அப்படியே தூக்கி விட்டார்கள். இவர் தியானத்தில் இருக்காரா, கலையல பத்மாசனம் போட்டபடி அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. சிறைச்சாலைக்கு முன்னால கொண்டே உட்கார வச்சு விட்டாங்க. அப்பவும் தியானம் கலையலே. கழுத்தில் போட்டிருந்த மாலையை பார்த்து இது ராஜாவுடைய மாலை என்று கண்டுபிடித்து விட்டார்கள். அந்த மாலையை மன்னனிடத்திலே கொண்டு போய் காட்ட பத்திரகிரி மகாராஜா அந்த மாலையை பார்த்த உடனே, ஆமாம், இது நம்முடைய மாலைதான், அந்த கள்வனை கழுவில் ஏற்றுங்கள். கழுமரம்னா தெரியுமா? பழுக்க காய்ச்சின ஒரு பெரிய மரம். மரத்தை கூராக்கி பழுக்க காய்ச்சின இரும்பு மாதிரி வச்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இரும்பினால் செய்யப்பட்ட மரமாவே இருக்கலாம். பழுக்க காய்ச்சிய இரும்பு கூர் மரம். அதில் கொண்டே உட்கார வைப்பாங்களாம். அது மலம் போற பாதையில குத்தி தலைவலியா வந்துருமா. இந்த தண்டனையை நினைச்சாலே எவனும் தப்பு பண்ண மாட்டான். அந்த காலத்திலே அப்படி தண்டனை. கழுவில் ஏற்றுங்கள். வந்தார்கள். பட்டினத்தார அப்படியே தூக்கினாங்க. கழுவுல உட்கார வைக்க போறான். திடீர்னு முழிச்சுக்கிட்டார்.
பத்திரகிரி ராஜாவுக்கு நல்ல நேரம். இவர் விழித்து கொண்டார். என் செயலாவது ஒன்றுமில்லை இனி தெய்வமே, ஒருவேளை இப்பிறவி எடுப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவே. இவர் வாயிலிருந்து இப்படி ஒரு பாட்டு வந்தது. எனக்கு ஒரு தண்டனை, இப்பொழுது நான் எந்த தவறும் செய்யவில்லை, இறைவன் தவறு செய்ய மாட்டான், ஒருவேளை இப்பிறவி எடுப்பதற்கு முன் செய்த தீவினை இங்கனே வந்து மூண்டதுவே. மூண்டது, எரி மூண்டது. நம்ம அடிக்கடி கேட்கிறோம். இப்படி சொன்ன உடனே கழுமரம் தீப்பற்றி எரிந்தது. இரும்பு கழுமரம் தீப்பற்றி எரிந்ததும் செய்தி தெரிந்தது. பத்திரகிரி மன்னன் ஓடி வந்தான். பார்க்கிறான், பட்டினத்தாருடைய பார்வை பத்திரகிரி மன்னன் மீது படுகிறது. இந்த பார்வையினாலேயே அவனுக்கு உபதேசம் ஆகிவிட்டது. எல்லாம் பார்த்த மாத்திரத்திலே உபதேசம். அப்படியே காலில் விழுந்து விட்டான். நீங்க யாரு, என்ன ஏது, நான் யாரு எதுவும் சொல்லவில்லை. காலில் விழுந்தான். நான் உங்கள் தொண்டன், உங்கள் சீடன், உங்கள் அடிமை. பட்டினத்தாரும் ஒன்னும் பேசல. திருவிடமருதூருக்கு போ அப்படின்னார். அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் போனார், பத்திரகிரியார் பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டார். பத்திரகிரி மகாராஜா காலில் உடனே விழுந்தான். வீட்டில் போய் சொல்லிட்டு வர்றேன், என் பெண்டாட்டிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வர்றேன், என் பிள்ளைக்கு அடுத்தாப்புல பட்டாபிஷேகம் பண்ணிட்டு வர்றேன், எதுவும் சொல்லவில்லை. அப்படியே சந்நியாசம். பட்டினத்தாராவது கொஞ்ச காலம் தாய்க்காக ஊரிலே இருந்தான். இது அது கூட கிடையாது. உடனே ஊரை விட்டு புறப்பட்டார். பல நாட்கள் ஆயின. திருவிடமருதூரிலே ரெண்டு பக்கத்திலே ரெண்டு பேரும் வாழ்கிறார்கள். மேலக்கோபுர வாசலிலே பத்திரகிரியார், கீழக்கோபுர வாசலிலே பட்டினத்தார். ரெண்டு பேரும் வாழ்கிறார்கள். பட்டினத்தார் அவர் பாடு இருந்த இடத்துல இருப்பார். பத்திரகிரி மகாராஜா ஒரு திருவோட்டை எடுத்துக்கொண்டு வீடு வீடாக பிச்சை எடுப்பார். எப்போ ஒருத்தன்ட்ட போய் பிச்சை எடுக்க தொடங்கிட்டோமோ நம்முடைய ஆணவம் அழிந்து போய்விடும். பிச்சை எடுப்பார், கொண்டுகிட்டு வந்து பட்டினத்தார்கிட்ட நீட்டுவார். பட்டினத்தார் அதிலிருந்து மூணு கவளம் எடுத்து சாப்பிடுவார். சன்னியாசி அதுக்கு மேல் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா அவன் சம்சாரி ஆயிடுவான். மூணு கவளம் சாப்பிடுவார். மிச்சத்தில் மூணு கவளம் பத்திரகிரியார் சாப்பிடுவார். கொஞ்சம் சாப்பாடு மிஞ்சும். மிஞ்சின சாப்பாட்டை ஒரு பெண் நாய் வந்தது, பெண் நாய்க்கு போடுவார்கள். இப்படியே ஒரு ஏழு எட்டு வருஷம் ஓடிற்று. சிவபெருமான் அங்கே இருந்து ஒரு நாள் மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு சன்னியாசியாக வருகிறார். நேர பட்டினத்தார்கிட்ட வருகிறார். ஐயா, ரொம்ப பசியா இருக்கிறது, சாப்பாடு கிடைக்குமா? பட்டினத்தார் சொல்கிறார், மேலக்கோபுர வாசலுக்கு போங்கோ, அங்கே ஒரு குடும்பி இருக்கிறான். குடும்பின்னா என்ன அர்த்தம்? குடும்பத்தில் இருக்கிறவன் அர்த்தம். மேலக்கோபுர வாசலுக்கு போங்க, அங்கே ஒரு குடும்பி இருக்கிறான்.
இவர் இங்கே வந்தார். ஐயா, கீழக்கோபுர வாசலுக்கு போனேன், ஒரு சாமியார் சொன்னார் மேலக்கோபுர வாசல்ல ஒரு குடும்பி இருக்கிறான்னார், அந்த குடும்பி நீங்க தானா? இவருக்கு எப்படி இருக்கும்? குடும்பின்னா குடும்பத்தில் இருக்கிறவன். நான் உடனே எல்லாத்தையும் விட்டு விட்டு சன்னியாசியா மாறினவன். என்னை பார்த்து என் குருநாதர் குடும்பத்தில் இருக்கிறவன் சொல்லிவிட்டார்னா அவர் தப்பா சொல்ல மாட்டார். அவர்கிட்ட இல்லாதது எது எங்கிட்ட இருக்கு? இந்த நாயும் இந்த திருவோடும் தானே. இந்த ரெண்டும் என்னை சம்சாரி ஆக்கி விட்டன. திருவோட்டை தூக்கி நாய் மண்டையில போட்டார். நாயும் இறந்தது, திருவோடும் உடைஞ்சது. அதுக்கப்புறம் கையில தான் பிட்சை. என்ன அர்த்தம்? சுத்தமான சன்னியாசிக்கு திருவோடு கூட இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் பார்த்தா நம்ம நாட்டில் யாருமே சன்னியாசியா இருக்க முடியாது. வெறும் திருவோடு கூட இருக்கக்கூடாது. அப்புறம் பிச்சை பதினாறு வருஷம் ஓடிட்டு கையில பிச்சை எடுத்து கொண்டு வந்து பட்டினத்தாருக்கு கொடுத்து தானும் சாப்பிட்டு கையை தட்டிட்டு போயிடுவார். பதினாறு வருஷம். காசி ராஜா பொண்ணை கூட்டிக்கிட்டு வர்றான், பொண்ணுக்கு பதினாறு வருஷம். காசி ராஜா பத்திரகிரியார் காலில் போய் விழுந்து, இந்த பெண் உங்களுடைய அடிமை, என்ன சொல்றீங்க? இவளுக்கு பதினாறு வருஷம் ஆச்சு, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண போனோம், அதெல்லாம் கிடையாது, என் குருநாதர் திருவிடைமருதூரில் இருக்கிறார் என்கிறாள், அதான் உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்கிறோம், இனிமே இவளை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சாமிக்கு எப்படி இருக்கு? என்னடா ஆச்சரியமா இருக்கு. யாரம்மா நீ? அந்த பெண் சொல்கிறாள், சாமி, உங்கள் எச்சிலை சாப்பிட்ட நாய் இப்பொழுது காசி ராஜாவுக்கு பெண்ணாக பிறந்திருக்கிறேன். ஓ, அப்படியா? உடனே புறப்பட்டார். இரு, இங்க பக்கத்துல ஒரு குருநாதன் இருக்கிறான். எல்லாரும் புறப்பட்டு பட்டினத்தார்கிட்ட வர, பட்டினத்து சாமிக்கு பக்கத்துல வந்து பத்திரகிரியார் நிற்கிறார். என்ன கேட்டார் தெரியுமா? நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம்? அந்த காலத்துல இந்த நாய் ஞானியினுடைய எச்சில சாப்பிட்டதுனால ராஜா வீட்டில் பிறந்திருக்கு அப்படின்னு பெருசா நினைக்கிறோம்ல. அவர் என்ன கேட்டார் தெரியுமா? உங்கள் எச்சிலை சாப்பிட்ட நாய்க்கு பிறவி வரலாமான்னு கேட்டார். குருநாதனாகிற உங்கள் எச்சிலை சாப்பிட்ட நாய்க்கு பிறவி வரக்கூடாதே. இந்த நாய் இப்பொழுது மன்னர் வீட்டிலே மகளாய் பிறந்திருக்கிறாள். சாமி, உங்கள் எச்சிலை சாப்பிட்ட நாய்க்கு பிறவி வரலாமாம்? அவர் சொன்னார், எனக்கும் தெரியவில்லை, என் குருநாதன் மகாலிங்கம், அவரை போய் கேட்போம். திருவிடைமருதூர் கோயில் மகாலிங்க பெருமான் சந்நிதிக்கு போனார்கள். எல்லோரும் வரிசையில் நிற்கிறார்கள். பட்டினத்தார் முன்னால நிற்கிறார், பத்திரகிரியார் பின்னால நிற்கிறார், இந்த பெண் அதுக்கு பின்னால நிற்கிறா, அவங்க அப்பா காசி ராஜா அதுக்கு பின்னால நிற்கிறார். நான்கு பேரும் நிற்க பெருமானை பார்த்து பட்டினத்தார் கண்ணீர் விட்டு பாட ஒரு ஜோதி உண்டாயிற்று. ஜோதியில் பத்திரகிரியார் கலந்து விட்டார். அந்த நாய் அடியாள் அந்த பெண்ணும் கலந்து விட்டாள், அவங்க அப்பாவும் கலந்து விட்டார். சாமி, பட்டினத்து சாமி மட்டும் மிச்சம் இருக்கிறார்.
எல்லோரும் கலந்து விட்டார்கள் பெருமானே, அவர்களெல்லாம் சீடர்கள், அவர்கள் கலந்து விட்டார்கள், எனக்கு மட்டும் இன்னும் அந்த மோட்ச காலம் வரவில்லையா? இதையெல்லாம் விடக்கூடிய நாள் எனக்கு எப்பொழுது வரும் என்று கண்ணீர் விட்டு அழுதார் பட்டினத்து சுவாமிகள். எம்பெருமான் அங்கே இருந்து பேசுகிறார். எந்த இடத்திலே பேய் கரும்பு இனிக்குமோ அந்த இடத்திலே உனக்கு மோட்சம் கிடைக்கும். பேய் கரும்பு எப்பவும் கசப்பாத்தான் இருக்கும், அது இனிச்சா உனக்கு மோட்சம் கிடைக்கும். ஒரு பேய் கரும்பை வாங்கி பட்டினத்து சாமி கையில வச்சுக்கிட்டார். ஊரு ஊரா போறார், மதுரைக்கு போறார். கடம்பவனநாதா கடம்பவனநாதா அப்படின்னு கூப்பிடல, கன்னிவனநாதா கன்னிவனநாதான்னு கூப்பிடுறார். ஊரு ஊரா போகிறார், வழிபாடு செய்கிறார். கடைசியில் ஒரு ஊரிலே அவருக்கு பேய்க்கரும்பு இனிக்கத் தொடங்குகிறது. அதை நாம் தொடர்ந்து சிந்திப்போம்.